மகாராஜா, மகாராஜா,
மரகதா
ஐயா, ஒரு நாட்டுக்கே மன்னர் நீங்க சீரி சிறப்போடு ஆட்சி செய்ய நினைக்கிறேன்.
என்ன அப்படி ஆயிடுகிறேன்.
அழுத கண்ணீர் கம்பளிமா வந்து நிக்கிறீங்களே, என்னாச்சு ஐயா? என்னங்க இது கோலம்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாருங்க?
தம்பி தம்பின்னு வளர்த்து வந்தேனே அந்த பாவிதான் எங்கள் இருவருமே அடித்து சித்தவதை செய்து நாட்டை விட்டு விரட்டி விட்டான் ஐயா.
இளவரசரா? அட பாவி, அட பாவி.
உண்மைதான், நாங்கள் இருவரும் இப்பொழுது அனாதை போல் காட்சியளிக்கிறோம் ஐயா.
ஐயா, உங்க வாயால அனாதை சொல்லாதீங்க. அனாதையா இருந்த மாணிக்கத்துக்கு வாழ்வு கொடுத்த தெய்வம் நீங்க. நீங்க போய் அனாதை சொல்லாமா? பசினு வந்து நேரத்துக்கெல்லாம் சாப்பாடு போட்டு காப்பாத்துற தெய்வம் தம்மா. அந்த தெய்வத்தை இந்த கோலத்திலே ஆயிட்டு பாருங்க. ஐயா, அனாதை சொல்லாதீங்க. என் வீட்டுக்கு வாங்க ஐயா, என் வீட்டுக்கு வாங்க.
மாணிக்கம், உங்க வீட்டுக்கா?
ஆமாங்க.
நீயோ வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறாய். நாங்கள் இருவரும் உங்க வீட்டுக்கு வந்து பாரமாயிருக்க விரும்பவில்லை ஐயா.
வருமனா என்னன்னு இந்த மாணிக்கத்துக்கு தெரியுங்க. உலகத்துல இல்லாதவன் திடீர்னு பணக்கார ஆயிடலாம், அதுல ஒண்ணும் அதிசயம் கிடையாது. நல்லா வாழ்ந்த குடும்பம் கெட்டுட்டா அதை விட குடும்பமே கிடையாது சொல்லுவாங்க. எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. என் வீட்டுக்கு வாங்க ஐயா. இந்த மாணிக்கம் என் உயிரை கொடுத்தாவது நான் உங்களை காப்பாத்துறேன் ஐயா.
ஐயா, ஐயா,
வாங்க.
மீசக்கார நண்பா
கையை
அது போதும்.
என்ன போய் கையெடுத்து கூப்பிடலாமா?
உனக்கு ரோசாதி கண்டா மாணிக்கம், ரோசோதி கண்டா அதை விட பாசோதி கண்டா.
தைரியத்தை விடாதீங்க ஐயா.
நம்ம பழகியதே மறக்கலை, பருவம் எங்கே கிடைக்கலை.
நான் இருக்கிறேன் ஐயா, நான் இருக்கிறேன். கையை இறக்குங்க, கையை இறக்கு ஐயா.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசாதி கண்டா.
தைரியத்தை விடாதீங்க. நாட்டு மக்கள் யார் எதை கேட்டு வந்தாலும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய தரேன் ஐயா.
கொடுத்தனே.
கொடுத்தீங்களே, என்ன போய் கையெடுத்து கூப்பிடலாமா? கையை இறக்குங்க ஐயா.
ஒரு நேரத்துல உனக்கு கொடுத்தேன், அதனால உண்மைதான்.
ஆமா ஐயா, நான் இல்லை சொல்லலையே. உங்களால தான் எனக்கு வாழ்வே கிடைச்சது ஐயா. ஆமாங்க,
மாணிக்கம், அன்று ஒரு நாள் அம்மா தாயே, இந்த அரண்மனையில் ஏதாவது வேலை இருந்தா கொடுக்கணும்மா. காலமெல்லாம் நன்றோடு நானா உழைக்கிறேன் என்று காலடி எடுத்து வைத்தாய். என்று எங்க நிலைமையை பார்த்தாயா? நான் எனது நகரம் எனது நாட்டு மக்களை எனது ஒரு வேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறோம். அம்மா தாயே, அன்னம் போட்டு ஆதரித்த அன்னபூரணி அம்மா, இந்த நாட்டை விட்டு போக வேண்டாம் அம்மா. நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்த ஏழை மாணிக்க குடும்பத்துக்கு வந்து விடுங்கள் என்று அன்போடு அழைக்கிறாயே.
அழாதீங்கம்மா.
உனக்கு எவ்வளவு பெரிய மனது ஐயா.
மாட மாளிகையில் இருந்தாலும் நன்றியை மறந்துட்டு இருக்கிறானே அவன்லாம் மனசு இல்லம்மா. ஏழ்மை குடும்பத்துல பிறந்தாலும் நன்றியை மறக்காமல் யார் ஒருவன் இருக்கிறானோ அவன் தான் மனுஷன் சொல்லுவாங்க. 1000 வசதி இருக்கும்போது கூட இருக்கிறானே அவனா சொந்த வந்த அண்ணன் தம்பி கிடையாது.
இல்லை
ஒரு மனிதன் வாழ முடியாம சாகு நிலைமையில இருக்கும் போது யார் கூட இருந்து காப்பாத்துறாங்களோ அவங்க தான் சொந்த பந்த அண்ணன் தம்பி சொல்லுவாங்க. ஏழ்மை குடும்பத்துல பிறந்தாலும் இந்த மாணிக்கம் நீங்க செய்து நன்றி என்னைக்கு மறக்க மாட்டேன். என் வீட்டுக்கு வாங்கம்மா.
எனக்கு அது போ.
குணவதி, என்னாச்சு?
ஐயோ அம்மா,
ஐயோ,
நான் ஒண்ணுமே சொல்லியடிய இடுபோலியா?
கூட்டிட்டு போமா.
இடுபோலியா?
எனக்கு.
என் வீட்டுக்கு வந்து வருவா, இடுபோலி வரும்.
திடீர்னு குழந்தைக்கு எதனா ஆகி போச்சுன்னா என் தலையில திரும்ப வந்து வலிமே.
எதுவும் ஆகாது
நீ என்னத்துக்கு குறுக்கு போய்க்கிற? கவுரு கட்டி சிரிய குறுக்கு மாட்டிச்சான். என்ன பாராட்டியா குறுக்கு மாட்டிச்சா?
என்ன வேதனையா போச்சப்பா இதெல்லாம்.
பாருங்க போராட்டமா இருக்குது நல்லா கூட. ஆமா யாரு இது? ஐயோ ஏமா தூள் புடிச்சு ஆறாதுமா, கூரை விடுமா, வீட்டு விடுமா. ஐயோ பிச்சு காத்து கூட என்கிட்ட துட்டு இல்லையே. என் வீட்டை சாய்ச்சி போட்டுக்கா வந்தீங்கோ. முடியலையாமே உனக்கு முடியலையா? உட்காரு. போட்டுருச்சு.
என்னது ஆனா மாறாது, குழந்தை பிறந்து விட்டது.
பிறந்துச்சுங்க. கிடேரியா சேங்கனா தெரியல.
யார் யாரு?
ஆம்பளை கொஞ்சம் பொம்பளை கொஞ்சம் தெரியல.
கேளுப்பா, கேளு கேளு.
இரு மடாடி கேட்டு தெரிஞ்சுங்க.
இது யார் அது?
ஏங்க குழந்தை பெற்றுக்கிறவங்க மகாராணி அம்மா, இந்த கசுமால என்னத்துக்கு முக்கியங்கிறா?
ஆமா அதானே.
என்ன
ஒருவேளை முன்னேற்பாடா இருக்குமோ?
ஒருவேளை
என்னப்பா நான் வர்ற பாட்டுக்கு குமுறலுக்கு முன்னு ஏற்பாடு வேற பண்றேன்.
முன்னேற்பாடா இருக்குமோ?
ஏங்க என்ன
அண்ணா அண்ணி உள்ள போனதுல இருந்து பயங்கரமா கத்துறாங்கண்ணா.
உனக்கு எந்த பக்கம் நோவுது?
அண்ணா எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குதுண்ணா.
உனக்கு
ஆமாண்ணா, நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்துட்டுமா?
குழந்தை பொத்துக்கிற ஆம்பளை எல்லாம் போக கூடாது சொன்ன. நீ யாரு?
அண்ணா நான் அறியாத புள்ளண்ணா.
நீ அறியாத புள்ள இல்ல, நீ சொரியாத புள்ள. நீ உள்ள போனா என்ன பண்ண தெரியும்? இருங்க என் மொண்டாட்டி கேட்டு தெரிஞ்சுங்க.
கேளுப்பா.
மரகதம்
சின்னஞ்சிறு கிளியே சித்திரப்புள்ளியே அன்னை மனமே.
கசுமால.